நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தோழர் ராமசாமி அவர்களே, எனக்கு முன்பு நல்லதொரு கண்டன உரை நிகழ்த்தியுள்ள அருமை தோழர் கோசி அவர்களே, தோழர் ராம் அவர்களே மற்றும் தோழர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வியாபாரி பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தை சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு டெல்லியில வந்து இரண்டாம் கட்டமாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க விவசாயிகள். முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னா 2021ஆம் ஆண்டு டெல்லியில பார்த்தீங்கன்னு சொன்னா லட்சக்கணக்கான விவசாயிகள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அவங்களுக்கெல்லாம் என்ன வந்து வேண்டுதலா, வெயில்ல வேவாத வெயில்ல நடு ரோட்ல சோத்தை வந்து ஆக்கி சாப்பிட்டுட்டு, நடு ரோட்ல வந்து கக்கூஸ் போயிட்டு, நடு ரோட்ல படுத்து தூங்கிட்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில நடு ரோட்ல வேவாத வெயில்ல படுத்துட்டு இருக்காங்க 2021ஆம் ஆண்டு. என்ன காரணம்? இதே மோடி அரசு 3 வேளாண் மசோதாவை அன்றைக்கு கொண்டு வந்தார். எல்லாத்தையும் முடி விட்டாரு. இருக்கக்கூடிய பொதுத்துறைகள் அத்தனைக்கும் தனியாருக்கு போயிடுச்சு. இன்சூரன்ஸ் தனியா இருக்கு, ரயில்வே துறை தனியா இருக்கு, மின்சாரம் தனியா இருக்கு, டெலிபோன் துறை தனியா இருக்கு, எல்லாம் தனியா இருக்கு. இந்த நாடு மட்டும்தான் அவர் விற்காம இருக்காரு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பொதுத்துறைகளும் இன்றைக்கு அம்பானி, அதானி போன்ற பெரும் கார்பரேட்டுகளுக்கு இன்றைக்கு மோடி தாரை வார்த்து விட்டார். எப்படி வேலை கொடுப்பாரு இல்லையா? ஆக இந்த 3 மசோதா இருக்கு இல்லையா, வேளாண் மசோதா, அந்த 3 மசோதாவையும் எல்லாத்தையும் பொதுத்துறை பூரா தனியார் கொடுத்துட்டார். கடைசியில என்ன மிச்சம் அப்படின்னு சொன்னா சிறு குறு விவசாயிகள், அவர்கள் உழுது அதுல வாழக்கூடிய பெருமக்கள். அதான் சொன்னார் வள்ளுவர், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு சொல்லுவார். விவசாய 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கடவுளுக்கு நிகராக நம் வள்ளுவ பெருந்தகை உருவா வச்சிருந்தார். அப்படிப்பட்ட விவசாயியினுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப கேவலமா இருக்குது. நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கடனாளியாக, லட்சக்கணக்கான விவசாயிகள் தெருவோரமாக, ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இன்றைக்கு மருந்து குடிச்சிட்டு கடன் தொல்லையால செத்து போன வரலாறு இந்தியாவில். ஆக விவசாயி வந்து சேத்துல கையை வைக்கலன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி சோத்துல கையை வைக்க முடியாது. நானே சோத்துல கையை வைக்க முடியாது. விவசாயி இல்லைன்னு சொன்னா உனக்கு சோறு கிடையாது.
தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது, இங்க எந்த வர்த்தகமும் கிடையாது. ஆக தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பு விவசாயம். அந்த முதுகெலும்பை வரக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் சுக்கு நூறாக நொறுக்கிக்கிட்டு இருக்கிறான். டேய், எங்களுக்கு நீ காசு பணம் கொடுக்க வேணாம்டா, மானியத்தை கொடுக்க வேண்டாம், உரத்தை மானியத்தை கொடுக்காத, எல்லாம் எதுவுமே மானியத்தை கொடுக்காத, என்னை விட்டுருன்றான் விவசாயி. என்னை வாழ விடு, என்னை விட்டுறா, நான் பொழைச்சுக்கிறேன், டேய் சாமி என்னை விட்டுறா அப்படின்றான். ஆனா விடாம இங்க இருக்கக்கூடிய மோடி கும்பல், காங்கிரஸ் கும்பல் துரத்தி துரத்தி விவசாயி அடிச்சுட்டே இருக்கிறான். எத்தனை நாளைக்கு தான் ஓடுவோம்? ஓடினான் ஓடினான் ஓடினான், வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான், திருப்பி அடிப்போம்ல. அது மாதிரிதான் விவசாயி அடிச்சான். 2021 டெல்லியில மிகப்பெரிய முற்றுகை போராட்டம். அந்த முற்றுகை போராட்டத்துல இந்த மோடி கும்பல் விவசாயிகளுடைய நிலத்தை புடுங்கி, மாமியா மசரை புடுங்கி மருமகளுக்கு தானம் பண்ணலாம். அந்த மாதிரி எங்க நிலத்தை, விவசாய நிலத்தை புடுங்கி கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த மோடி கும்பல் தாரவாக்க பார்த்தான். அங்க இருக்கிற அதானிக்கு தாரவாக்க பார்க்கறான், அம்பானிக்கு தாரவாக்க பார்க்கறான். எங்க விவசாயிகள் முடிச்சுக்கிட்டான். அதனால தடி எடுத்தான், அடிச்சு நொறுக்கணும்ல. டெல்லி வீதியே கதிகலங்கி விட்டது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நாட்கள் அந்த போராட்டம். என்ன விளைவு? 130 140 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் மோடி கும்பலால். ஆனாலும் அந்த போராட்டம் ஓயவில்லை, வெற்றி பெற்றார்கள். 3 மசோதாவை மோடி கும்பல் திரும்ப பெற்றது. அப்படியே அங்க இருக்கிற விவசாயிகள், நூற்றுக்கணக்கான விவசாய சங்கங்கள், அதில் பாத்தீங்கன்னு சொன்னா 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள், விவசாய சங்கம், கம்யூனிஸ்டுகள் விவசாய சங்கம், அது மட்டும் பாத்தீங்கன்னா 30 தோழர்கள் மாண்டு போனார்கள் இல்லையா? அதுதான் அப்படிப்பட்ட வரலாறு இருக்கு. அன்றைக்கு மோடி என்ன சொன்னாரு? விவசாயிகள் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை, அந்த 3 மசோதாவை இன்னைக்கே நான் நிறைவேற்றுறோம், உங்க பாராளுமன்றம் இருக்காங்க தெரிஞ்சு போச்சு, அதனால ஒத்துக்கிட்டு ஓடி போற. அதே சமயத்துல 20 கோரிக்கையை அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் முன்வைத்தார்கள். அதில் ஒரு கோரிக்கை கூட என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அந்த மோடி அமித்ஷா கும்பல், நாங்க கூடிய விரைவில் ஒரு குழு அமைத்து ஒரு 6 மாத காலம் எங்களுக்கு நேரம் கொடுங்கள், அதுக்குள் வந்து ஒரு குழு அமைத்து இந்த விவசாயிகளுடைய பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனா முடிச்சதோட சரி, விவசாயி தான் முடிச்சாரு, ஒரு குழு அமைக்கல. நான் என்ன கேட்கிறோம் பெரியவர்களே, யோசிச்சு பாருங்க. ஒரு குழு அமைக்கிறேன்னு சொன்னீங்க, விவசாயிகளுக்கு 2 மடங்கு ஆதார விலை கொடுக்கிறேன்னு சொன்னீங்க, விவசாய கடனை ரத்து பண்றேன்னு சொன்னீங்க. ஐயா மோடி அவர்களே, நீங்க தானே சொன்னீங்க. நீங்க சொன்னதை ஏத்துக்கிட்டு எங்க விவசாயிகளும் வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, உசுரந்தவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? குழு அமைச்சீங்களா? அமைக்கல. அதை பத்தி பேசுறீங்களா? பேசல. நாடாளுமன்றத்தை கூட்டினீங்களா? கூட்டினீங்க. விவசாயிகளுடைய கடன் தள்ளு பண்ணீங்களா? தள்ளுபடி பண்ணல. மாற என்ன பண்ணீங்க? 100 கார்பரேட்டுகளுக்கு 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி பண்ணீங்க.
விவசாயிகள் வந்து 80 கோடி விவசாயிகள் கடன்பட்டு இன்னைக்கு செத்துட்டு இருக்கிறான். அதுக்கு நிகரான விலை இல்ல. விவசாயிகளுடைய கடனை மத்திய அரசு, மோடி அரசு தள்ளுபடி செய்யுன்னு சொல்லிட்டு வெறும் 7 லட்சம் கோடி, 7 லட்சம் கோடி, 80 கோடி மக்கள் விவசாயிகள். இந்தியாவில் மிகப்பெரிய தொழில் விவசாய தொழில். அந்த தொழிலை நம்பிதான் இங்க இருக்கக்கூடிய விவசாய மக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப 7 லட்சம் கோடி தான் தள்ளுபடி பண்றது. வெறும் 100 கார்ப்பரேட்டுகளுக்கு 16 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மோடி கும்பலே, அமித்ஷா கும்பலே, 80 கோடி விவசாயிகளுடைய கடன் வெறும் 7 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண முடியாதா? பண்ணல. அதனாலதான் இன்னைக்கு விவசாய